Hello, நான் Dr. Aishwarya. சிலருக்கு வந்துட்டு காதில் பஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி பஸ்ஸிங் சவுண்ட், ringing, ஹொயின்னு கேட்குறது, இதெல்லாம் வந்துட்டு வெளியே எந்த சத்தமுமே இல்லாமல் அவங்களுக்கு மட்டும் காதில் கேட்கும். இது வந்துட்டு டினைட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டினைட்டஸ் எதனால் வரும் அப்படின்னா, ரொம்ப சத்தமாக லவுட் நாய்ஸ் இருக்கிற பிளேஸில் ஒர்க் பண்ணுறது மூலயமா, ரொம்ப மைண்டில் வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா, இல்லை ஏதாச்சும் அடிபட்டிருக்கு, ட்ராமாஸ், அதனால, அப்புறம் வந்துட்டு கோல்டு ஆயிடுச்சு, ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு சைடில் மட்டும் சம்டைம்ஸ் வந்துட்டு சவுண்டு கேட்கலாம். இன்னொன்று வந்துட்டு இயரில் உள்ளே இருக்கிற போன்ஸில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ், ஓட்டோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராப்ளம்ஸ்னால இன்னும் நிறைய காரணங்களால் வரும். இதோட மெயின் ரீசன் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா விட்டமின் B12 டெஃபிஷியன்சிங்க. விட்டமின் B12 deficiency இருக்கவங்களுக்கு இல்லை விட்டமின் D deficiency இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி காதில் வந்துட்டு சத்தங்கள் கேட்கும். ஸோ இது என்னமோ ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நினச்சி பயந்துக்காமல் என்ன ரீசன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி, இப்போ விட்டமின் B12னா அதில் நீங்கள் ஃபுட் மூலிமா வந்துட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த காதில் வர சத்தம் வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறது வந்துட்டு நார்மல். எனக்கு ஒரு வீக்ஸ் கணக்காக இருக்குது, இல்லை எனக்கு வந்துட்டு மந்த்ஸ் டுகெதராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு டாக்டரை போயிட்டு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். வாழ்க வளமுடன்.